வணக்கம் நண்பர்களே. திருப்திங்கிறது என்ன? திருப்தி என்பது நம்ம நினைச்ச ஒரு காரியம் சரிவர நடக்கிறதும், இயற்கையாகவே அந்த நிகழ்வுகள் நம்ம எதிர்பார்த்தபடியே அமைகிறதும், அல்லது வேறு ஏதேனும் ஒரு நிலையில் மன நிறைவு அடைவதையும், இதற்கு மேல் எதுவும் நமக்கு தேவையில்லைங்கிற ஒரு உணர்வு நம்ம குறிக்கிற சொல் தான் திருப்தி. திருப்தி சரியான முடிவெடுக்கும் உத்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா மன நிறைவு, அப்புறம் உத்தியோகத்தில் திருப்தி, அப்படி நிறைய விஷயங்களில் நமக்கு திருப்திங்கிறது உண்டாகுது. ஆனால் திருப்தி இல்லாத மனுஷன் நிறைய பேர் இருக்காங்க. திருப்திங்கிற சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், போதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறோம். மற்றபடி போதுங்கிற வார்த்தை நமக்கு வரவே செய்யாது. சாப்பிட்ற நேரம் மட்டும்தான் சாப்பாடு இதுக்கு மேலே வேண்டான்னு தோணும். இதே இது ஒருத்தவங்க நமக்கு பணம் கொடுக்குறாங்க, அப்போ நம்ம போதும்னு சொல்லுவோமா? சொல்லவே முடியாது. இந்த திருப்திங்கிற வார்த்தையை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு கதையை பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Story Delight channel. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போவோம்.
ஒரு ஊரில் ஒரு தெரு நாய் சுற்றிட்டு இருக்குது. அந்த தெரு நாய்க்கு வந்து யாருமே சாப்பாடு தனியாக கொடுக்குறது கிடையாது. அதுவும் அங்கே ஏதாவது வீட்டில் கிடைக்கிற சாப்பாடு, கடைகளில் கிடைக்கிற சாப்பாடு தான் சாப்பிட்டுட்ருக்கு. அப்படி ஒரு நாள் அது ஒரு கறி கடைக்கு முன்னாடி போய் நிற்கிது. அங்கே கறி கடைக்காரர் பெரிய பெரிய ஆடு கோழியெல்லாம் வெட்டுறாரு. இந்த நாய்க்கு வாயில் எச்சி ஊறுது. ஒரு துண்டு கிடைக்காதா, நம்ம சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு நினச்சி ஆசையில் நிற்கிது. அப்புறம் பார்த்திங்கன்னா கடைக்காரர் வந்து நல்ல ஒரு ஆட்டை வெட்டுறாரு. ஆட்டை வெட்டி மேலே தொங்க விட்டுட்டு இருக்கும்போது இந்த நாய் கவனமாக பார்த்துட்டே இருக்குது. கடைக்காரர் கொஞ்சம் ஏமாந்த சமயம் பார்த்துட்டு அவர் கண்ணை தப்பி அந்த ஒரு ஆட்டோட ஒரு தொடையவே தூக்கிட்டு இந்த நாய் ஓடிடுது. கடைக்காரரும் ரொம்ப விரட்டுறாரு. டேய் நில்லு, நாயை நில்லு, நாயை நில்லுன்னு சொல்லி கல்லெடுத்து அடிக்கிறாரு. அது கடைக்காரருக்கு அன்னைக்கு கொடுத்து வைக்கல. அன்னைக்கு அந்த ஆட்டு தொடை வந்து அந்த நாய்க்கு தான் கொடுத்து வச்சிருக்கு. அப்போ அந்த நாய் நினைக்குது, இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்ட காலம் போல், இந்த இறைச்சி துண்டு ஒன்று நமக்கு கிடச்சிருக்கு, இதை நம்ம இன்றைக்கி யார் கண்ணிலும் படாமல் ஒரு இடத்துல உட்காந்து நல்லா சாப்பிட்டு முடிக்கணும்னு நினச்சிட்டு அதை மனசுக்குள்ளே நினச்சிட்டு அது ஓடுது. ஓடி கொண்டு போகும்போது நினைக்குது, நம்ம இந்த ஏரியாவிலே நிற்கக்கூடாது, நம்ம வேறு பக்கத்தில் போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு, நம்ம ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு கொண்டு ஓடுது. அந்த ஆற்றை கடக்கணுன்னா ஒரு மரப்பாலம் இருக்குது, அதை கடந்து தான் போகணும். அப்போ இந்த நாய் என்ன பண்ணுது, அந்த இறைச்சி துண்டை வாயில் கவ்விக்கிட்டு அந்த பாலம் வழியாக கடந்து போகுது. பாலத்திட்ட போகும்போது ஆறு நிறைய தண்ணி நிறைஞ்சு போகுது. கீழே லைட்டாக குனிஞ்சு பார்க்குது. அப்போது இந்த நாயோட பிம்பம் வந்து கீழே தெரியுது. ஆனால் வந்து அந்த நாய் வந்து தன்னோட பிம்பம்னு அதுக்கு தெரியாமல் இது மனசில் பேராசைப்படுது. ஆஹா, உள்ள ஒரு நாயும் உட்காந்துருக்கு, அதுக்கு வாயிலையும் நம்மளோட பெரிய இறைச்சி துண்டாக இருக்குதே, அந்த இறைச்சி துண்டை நமக்கு இன்னைக்கு கிடச்சிடுச்சுன்னா நம்ம ரெண்டு துண்டு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நம்ம தான் பெரிய அதிர்ஷ்டசாலி மாதிரி இருந்துக்கலாம்னு நினச்சிட்டு ஒரு நிமிஷம் பேராசைப்படுது.
அது கொஞ்சம் யோசிக்கவே இல்லை. அப்போ அந்த இதோ நாய்க்கு மைண்டில் என்ன ஓடுது, அந்த இறைச்சி துண்டு நமக்கு இப்போ வேணுங்கிற ஒரு மைண்டில் மட்டும்தான் இருக்குது. உடனே இது நினைக்குது, நம்ம கேட்டால் அது கொடுக்காது, நம்ம அதை மிரட்டி வாங்குவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு குரைக்குது. இது குரைச்ச உடனே என்ன ஆகும், இதுக்கு வாயில் இருக்கிற அந்த கறித்துண்டு கூட ஆற்றுக்குள்ளே விழுந்து அது ஆற்றுல மிதந்து போகுது. திருப்பி பார்க்குது, அங்கே உள்ளே இருக்கிற நாயிலையும் வாயிலையும் கறித்துண்டு இல்லை. அப்பவும் அதுக்கு தெரியல உள்ளே இருக்கிறது தன்னோட பிம்பம் தான் அப்படின்னு. இது என்ன தெரியுது, இருக்கிறத வச்சு அதெல்லாம் திருப்தி அடைஞ்சிருந்தா அந்த ஒரு கறி துண்டாவது அன்னைக்கு அதை சாப்பிட்டு வயிறார தூங்கியிருக்கலாம். ஆனால் அது அந்த ஆற்றுக்குள்ளே இருந்த அந்த இன்னொரு நாயோட கறி துண்டுக்கு ஆசைப்பட்டனால தன்னோடதும் அதுக்கு கிடைக்காம தண்ணியோட போச்சு. உள்ளதை கொண்டு திருப்தி அடையாமல் பிறர் பொருளுக்காக பேராசை கொண்டவன் இதன் காரணமாக நாய் கிடைத்த இறைச்சி துண்டையும் இழந்து ஏமாற வேண்டி வந்தது.